200 ரூபா கொத்தடிமைகள்லாம் இப்ப எங்க போச்சுங்கன்னே தெரியல. நம்ம சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ் அடிச்ச அடியில தமிழக அரசாங்கம் மிரண்டு போய் இருக்கு. அப்படி சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ் அடிச்ச அடி என்னன்னா, karurல விஜய் அவர்கள் பிரச்சார கூட்டத்துல நெரிசல்ல உயிர் போயிருச்சுங்கிற விஷயம் உண்மைனாலும் அது டிவிக்குனால இல்ல, மாற்று கட்சியோட சதி இருக்குன்னு சொல்ற அளவுக்கு பல கேள்விகளை முன் வச்சிருக்காரு. அவர் சொன்னதை கேட்டா உங்களுக்கே புரியும். ரோட் ஷோ கேஸ் எப்படி கிரிமினல் வழக்காச்சு, யார் மேல தப்புன்னு கன்ஃபார்ம் பண்ணாம டிவிகே தலைவர் விஜய் பற்றி உயர்நீதிமன்றம் சொன்னது எப்படி, கூட்ட நெரிசல் ஆகும்னு தெரிஞ்சும் போலீஸ் தடியடி நடத்தினது எதுக்கு, முன்னாடியே சொல்லி வச்ச மாதிரி அந்த இரவுல 30 பாடி போஸ்ட்மார்ட்டம் பண்ண திடீர்னு அவ்வளவு டாக்டர்ஸ் வந்தது எப்படி, அவசர அவசரமா அதிகாலையில 4 மணிக்கு உடல் எரிக்கப்பட்டது எதற்கு, karurல நடந்த சம்பவம் மதுரை உயர்நீதிமன்றத்துக்கு வராம சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு போனது எப்படி, நம்பர் பிளேட்டே இல்லாத ஆம்புலன்ஸை உள்ள அனுமதிச்சது எப்படி, இதுலயும் திமுக செந்தில் பாலாஜி ஸ்டிக்கர் ஒட்டிய ஆம்புலன்ஸை எதுக்கு உள்ள அனுமதிக்கப்பட்டது, எப்படி அந்த கூட்டத்துல இருந்த ஒரு போலீஸு கூட காயம் இல்லைன்னு பயங்கரமான கேள்விகளை தமிழக அரசு கேள்வி வந்திருக்கு. இப்ப இருக்க நிலைமையை பார்த்தா கண்டிப்பா கருப்பாடுகளும் திருட்டு கும்பல்களும் சிக்க போகுதுங்க. யார் மேல தப்பு இருக்குன்னு சொல்லி நீங்க கமெண்ட்ல மறக்காம சொல்லிட்டு போங்க.